சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அதான இந்த யூடியூப் சேனல் அற்புதமான பல எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய சேனலுங்க அது. அதனால் இந்த சேனலை பின்தொடருங்க. பல பல ஆன்மீக தகவல்கள், பயனுள்ள பல பொக்கிஷமான விஷயங்கள் உங்களுக்கு உடனே உடனே வருவதை உறுதி செய்யுங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கட்டும். இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, December matham இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எந்த மாதிரியான பலன்கள் இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த டிசம்பர் மாதங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அநேக முகூர்த்த தினங்கள், டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி ஆகட்டும், டிசம்பர் எட்டு, டிசம்பர் பத்து, பதினாலு, பதினஞ்சு போன்ற எண்ணற்ற பொக்கிஷமான அற்புதமான நல்ல ஒரு முகூர்த்த தினங்கள் இருக்குது. இதில் இதில் கூடுதலாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி, டிசம்பர் பதினேழாம் தேதி ஆகியவைகள் எல்லாமே வந்து சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷ தினம் வருகிறது. இதில் கூடுதலாக ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் பதி மூணாம் டிசம்பர் மாதம் மூணாம் தேதி புதன்கிழமை அண்ணாமலையார் தீபம் இருக்குது. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா அன்றைக்கு மறுதினம் கார்த்திகை தீபம், நம்மளுடைய இல்லங்கள் தோறும் கார்த்திகை தீபம் கொண்டாடக்கூடியதானது ஒரு பல அற்புதமான பல பொக்கிஷ விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து பரணி தீபம்ங்கிறது காலையில் எப்போ இருக்கோ அப்போ தான் வந்து திருவண்ணாமலையில் அந்த தீபத்தை ஏற்றுவாங்க. காலையில் பரணி தீபம், மாலையில் அந்த கார்த்திகை தீபம், இது ரெண்டும் முக்கியமாக இருக்கும் அவங்களுக்கு. அது மாதிரி அன்றைய தினம் அன்னைக்கு இருக்குது. மறுநாள் பௌர்ணமிங்கிறது வியாழக்கிழமை நாலாம் தேதி வருதுங்க. அதனால் நம்மளுடைய இல்லங்களிலும் வேறு மாதிரியாகவும், அதே மாதிரி திருக்கார்த்திகையை அனுஷ்டிக்கக்கூடிய அண்ணாமலையார் கோவிலில் இருக்கக்கூடியதான தீபம் கொஞ்சம் வேறு விதமாகவும் இந்த வருடம் வருகிறது. கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி திங்கக்கிழமையில வருது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த சஷ்டி அதை வந்து டிசம்பர் பத்தாம் தேதி புதன்கிழமையில வருதுங்க. அப்புறம் வந்து டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி திங்கக்கிழமையில பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி வருது. அதே மாதிரி வந்து முன்னாடியே சொன்ன அந்த பதினேழு வந்து விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம். அதுக்கு முன்னதாக கவனிச்சிங்கன்னா டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. இந்த மார்கழி மாதம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பொதுவாகவே இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் பல பல விரதங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லாமல் பல நாட்களாக அனுஷ்டிக்கக்கூடியதாக வருங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆடி மாதம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நவராத்திரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண் தெய்வ வழிபாட்டுக்கு நவராத்திரிக்கு விரதம் எடுத்து அதெல்லாம் செய்கிறதா சூப்பராக செய்வாங்க. ஆடி மாதம்னா கூழ் கூழ் ஊத்துறதெல்லாம் செய்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாக வரும். இதில் வரக்கூடிய மாலை பட்சம் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய பித்ருபட்சமாக வந்துடும். அதே மாதிரி விநாயகருக்கு பகவானுக்கு உகந்தமான மகா சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சில பல நாட்கள் அவருக்கு உண்டானதெல்லாம் வந்துடும். சிவபெருமானுக்கு உகந்த கேதார கௌரி இருபத்தி ஓரு தினங்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய நாட்கள் வரும். அதே போல் வினா வினா சு முருகப்பெருமானுக்கு உகந்தமான கந்த சஷ்டி வரும் இந்த ஆறு தினங்கள் ஐப்பசி மாதத்தில். அதே மாதிரி கவனிச்சுன்னா கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு உகந்த கார்த்திகை மாதத்துலேருந்து கவனிச்சிங்கன்னா ஐயப்ப சுவாமிக்கெல்லாம் மாலை போடுவாங்க. இது மாதிரி பல எண்ணற்ற நல்ல விஷயங்கள் இந்த ஆடி மாசத்துல வருஷ வருது இல்லைங்களா. அந்த ஆடி மாதத்தினுடைய சிறப்பாக மிக முக்கியமானது என்னன்னா கடைசியாக வரக்கூடியதான இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது எல்லா தெய்வத்துக்கும் சிறப்பானதுங்க. விநாயகர் பெருமானுக்கு உகந்ததே, முருகப்பெருமானுக்கு உகந்ததே, அதே மாதிரி சிவபெருமானுக்கு உகந்ததே, மகாலட்சுமி தாயாருக்கு, பெண் தெய்வங்கள், பார்வதி அன்னை, கிராம தெய்வதைகளுக்கு உகந்தது, விஷ்ணுவுக்கு உகந்தது. அதே மாதிரி பஜனைகள், மண்டலிகள், அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா சபாக்கள், இது மாதிரியான பல விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய அற்புதமான பல பல மகோத்சவங்கள்லாம் நடக்கக்கூடியதான அற்புதமான பல செயல்பாடுகள் வரக்கூடியது இந்த மார்கழி மாதத்துல வருதுங்க. அதனால இந்த மார்கழி மாதம் அத்துணை ஹரிஹர தெய்வங்கள் அத்துணை தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்தமான மாதமாக வருது. கூடுதலாக கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் அதே இதுலேயே இதுலேயே கவனிச்சிங்க அப்படின்னா December matham பதினெட்டாம் தேதிக்கு வந்து மாத சிவராத்திரி வருகிறது. அதே மாதிரி டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ஆஞ்சநேயருக்கு உகந்த ஜெயந்தி வருகிறது. அதுக்கு மறுநாள் வந்து மூல நட்சத்திரம் வருது. ஆஞ்சநேயருக்கு உண்டான அந்த அமாவாசை முன்னாடியே வந்துடுது. பெரும்பாலும் நம்ம அமாவாசையை தான் அனுஷ்டிப்போம். ஆனால் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ஆஞ்சநேயர் ஜெயந்தி, அவருக்கு உகந்தமான நட்சத்திரம் மறுநாள் மூலா நட்சத்திரம் வருகிறது. அதே மாதிரி இந்த டிசம்பர் முப்பதாம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி வருது. அன்றைய தினம் நம்ம கண்ணு முழிச்சு பெருமாளை வணங்கி வந்தோம் அப்படின்னா நமக்கு சொர்க்கலோக பதவிகள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அது மாதிரி இந்த மாதம் அப்படிங்கிறது பல நல்ல விஷயங்களை கொண்ட அற்புதமான மாதமாக இருக்கிறது. இதில் குறிப்பாக உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு உண்டான பலன்கள் என்னங்கிறத தெளிவாக காமிப்போம். எந்த சுவாமியை எப்படி கும்பிடணுங்கிறதையும் காமிப்போம். எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது, எதுலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் மிக மிக தெளிவாக பார்ப்போம். சிவாய நமக. கடக ராசி ஆகிய உங்களுக்கு இந்த December matham இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. கடக ராசிக்கு கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் ரொம்ப அற்புதமான மாதமாக வருகிறது. குறிப்பாக வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். கொஞ்சம் வேலை நேரம் கொஞ்சம் கூடுதறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பொறுப்புகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. பலனாக உங்களுக்கு கனவாக இருக்கக்கூடியதான உயர் பதவியாக கிடைக்க கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. பல நல்ல விஷயங்கள் நடக்க போக ஒரு அடித்தளமாக இந்த மாதம் இருக்குங்க. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய அஷ்டம சனி, அது ஒரு அஷ்டம சனி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் வந்து இப்போ ஜென்ம குரு வந்து உட்கார்ந்துருந்தார் இல்லைங்களா. அந்த ஜென்ம குரு கொஞ்சம் வனவாச மாதிரியான சூழ்நிலைகளை தந்தாலும் கூட அவரும் மாற போகிறாரு. அவர் என்ன செய்ய போறாருன்னா உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்துக்கு போயிடுவார். ஆஹா, அந்த பன்னெண்டாம் பாவத்துக்கு போயிடுறாரு, விரயஸ்தானமாச்சான்னு கவலைப்படாதீங்க. இதில் ஒரு நல்லது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த பனிரெண்டாம் இடத்திற்கு உடையவரான புத பகவான் ஆறாம் பாவத்துக்கு போறாரு. ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பன்னெண்டாம் பாவத்தில் போறாரு. அதனால இதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியான ஒரு ராஜயோக அமைப்பும் இருக்கு. கூடுதலாக ஆறு பன்னெண்டுக்கான பரிவர்த்தனா யோகமும் சேருது. அதனால இந்த மாதம் அமோக வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அதனால இன்னொரு கடகராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் பாவத்தில் அநேக கிரகங்களினுடைய சேர்க்கை ஏற்படுது. குருவினுடைய பார்வையும் கிடைக்குது. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள். அதாவது சூரிய பகவான் இரண்டுக்கு உடையவர். செவ்வாய் பகவானை கவனிச்சிங்கன்னா உங்களோட அஞ்சாம் பாவத்திற்கும் ஜீவனஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் பாவத்திற்குடையவர். சுக்கிரஸ்தா சுக்ரான் அப்படிங்கிறவர் உங்களுடைய சுகஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் உடையவர். அதே போல உங்களுடைய புத பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூன்றாம் பாவத்திற்கும், அதாவது தைரியஸ்தானத்திற்கும் விரயஸ்தானத்திற்கும் உடையவராக ஏழு கிரகத்திற்கு ஏழு பாவத்திற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே உங்களுடைய ஆறாம் பாவத்தில் சேருது. அதனால் வந்து அதிகப்படியான உங்களுடைய பொட்டன்ஷியல் எல்லாமே இப்போ எங்கே செயல்படுத்த போறீங்க, உங்களுடைய செயல்திறன் முழுமதையும் வேலை சார்ந்த விஷயம், உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்தில் முழுமையாக நீங்கள் ஈடுபடுத்த போகிறீங்க. சரிங்க, இது ஈடுபடுத்துகிறோம், அது வளர்ச்சியாகுமா இல்லை தளர்ச்சியாகுமா அல்லது கீழ்நோக்கு பார்வையில் போயிட்டு இருக்குமா, எப்படிங்க அந்த போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வளர்ச்சியாகும். ஏன்னா அதற்கு குருவினுடைய பார்வை கிடைக்குது, ஒரு பெரிய அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்க போகுது. பல நாளாகப்பட்ட கஷ்டத்திற்கு இன்று நல்ல ஒரு வெகுமதியானது டிசம்பர் மாதம் கிடைக்க போகுது. மாதம் ஃபுல்லாக நம்ம உழைச்சாலும் ஒரு நாள் தான் நமக்கு சம்பளம் கிடைக்குது இல்லைங்களா? அதே மாதிரி தான் பல நாட்களாக நீங்கள் ஒரு ப்ரமோஷனுக்காக செய்து வந்திருக்கக்கூடியதான ஒரு அற்புதமான நல்ல வேலைகள், நல்ல வெகுமதிகள், அதற்கு உண்டான ஒரு நல்ல பாராட்டு, நல்ல கௌரவம் இந்த டிசம்பர் மாதத்தில் கிடைக்க போகுதுங்க. அதனால் வெகுஜன மக்களாலையும் நீங்கள் அறியப்பட போறீங்க. பதினொன்றாம் அதிபதி ரொம்ப நல்ல இடத்துல இருக்காரு. அதனால் வெகுஜன மக்களாலும் நீங்கள் அறியப்படுவது உறுதியாக அமையுது. கூடுதலாக ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அஷ்டம சனியாக இருக்கக்கூடியதான சனி பகவானை உடைய குரு பார்வை கிடைக்க போகுது. அதனால் அஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய பல கஷ்டங்கள் நிவர்த்தியாக போகுது. அதனால் பல எண்ணற்ற நன்மைகள் இந்த மாதத்தில் உண்டு. கடகராசிக்காரங்களுக்கு இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, இரண்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் போகக்கூடியது. அதனால் ரொம்ப நாளாக ஒரு கவர்மெண்ட் ஜாப் பார்க்கணும், ஒரு அரசாங்க வேலை கிடைக்கணும், அதுக்காக நாங்கள் முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம், ரொம்ப தள்ளி போகுது, இந்த வருன்றாங்க அந்த வருன்றாங்க, இந்த எக்ஸாம் எழுதியிருக்கோம், அது செஞ்சுட்டு இருக்கோம், இப்படி பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் கிடைக்காம தள்ளி போகுது, நல்ல ஒரு ஆர்டர் கிடைக்க மாட்டேங்குது, எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணி வச்சுருக்கோம், எங்களுக்கு எப்போதாங்க அந்த அரசாங்கம் சார்ந்த வேலை கிடைக்கும், எங்களுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்லாம் நான் சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அற்புதமான அரசாங்க வேலை கிடைக்கக்கூடியதான ஒரு நல்ல மாதமாக அமையுது. நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகம், அதன் மூலமாக நல்ல வளர்ச்சிகள் கிடைக்க போகுது. ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அட்டமஸ்தானத்தில் போகிறதுனால வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்கும் சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடியதான சில விஷயங்கள் இருக்குது. அதனால் வந்து வாழ்க்கை துணைவரிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது ரொம்ப நல்லது. எப்போதுமே விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. இந்த மாதம் நிச்சயமாக விட்டு கொடுத்து போவது உங்களுக்கு மேலும் நல்ல பலன்களை தரும். அதே மாதிரி வந்து சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் போகிறார். அதனால் வந்து சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றி வைங்க. ஆஞ்சநேயருக்கு உகந்தான வெற்றிலை மாலை போட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமஹ.